ரம்ஜானோட ஃபர்ஸ்ட் ஆஃபர் பாத்தீங்கன்னா நம்ம விஆர் ஃபேஷன்ல உங்களுக்காகவே கொண்டு வந்திருக்காங்க. எல்லாமே பாத்தீங்கன்னா செம கிராண்டான கலெக்ஷன்ஸ், நல்ல ஒரு ஹெவி ரயான் ஃபேப்ரிக்ல நல்ல ஒரு பிரிண்ட்ல கொடுத்திருக்காங்க. ஸோ உங்களுக்காகவே இந்த ரம்ஜானுக்கு அப்டேட் பண்ணிருக்காங்க full and full plus size collections. இது எல்லாமே நல்ல ஃபிளேர் இருக்கு. இதெல்லாம் பிரீமியம் குவாலிட்டி. ஷாலும் அம்பர்லா குர்த்தியோட சேர்த்தியுமே வெறும் இருநூத்தி ஐம்பது ரூபாய் தான். பிராண்டட் குர்த்தில ஃபைவ் எக்ஸ்எல் சைஸ் வெறும் இருநூத்தி ஐம்பது ரூபாய். சான்ஸே இல்ல. இது ஆக்சுவலா சிக்ஸ் எக்ஸ்எல் வரைக்கும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப அழகா இருக்கு. ஒர்க் செம கிராண்ட். எல்லாமே உங்களுக்கு பிராண்டட். கிட்ஸ்க்கு எல்லாமே பிராண்டட் கலெக்ஷன் தான். ஸோ ரம்ஜான் கலெக்ஷன் செம சூப்பரா வந்திருக்கு. இதெல்லாம் டிஜிட்டல் பிரிண்ட்ல இந்த ரேட்டுக்கு கண்டிப்பா கிடைக்காதுங்க. அதுவும் இந்த ஃபேப்ரிக்ல நல்லா கிராண்டா, அதுவும் ஃப்ளோர் லென்த் வரைக்கும் இருக்கு. முக்கியமா அதுதான் grand work, sequins work, thread ஒர்க்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே வெளியே பாத்தீங்கன்னா பிளஸ் சைஸ் வந்து உங்களுக்கு ஐநூறு அறுநூறு ரூபான்னு விற்கிறது. நம்ம விஆர் ஃபேஷன்ல ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி ஒன்லி, இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே உங்களுக்கு அம்பர்லா குர்த்தி வெளியே வந்து அறுநூறு ரூபாய் எழுநூறு ரூபான்னு விற்கிறது உங்களுக்கு வெறும் இருநூத்தி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். Umbrella kurti with shawl, branded kurtis, அதுக்கப்புறம் ஃபீடிங் குர்த்திஸ், இதுல எது எடுத்தாலும் சரி வெறும் இருநூத்தி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். Hello friends, welcome to Coimbatore Ponnu Vanthachu. So இப்போ ரம்ஜான் வரப்போகுது இல்லைங்களா, எல்லாருமே வந்து நோம்பு ஸ்டார்ட் பண்ணிருப்பாங்க. ஸோ ரம்ஜானோட ஃபர்ஸ்ட் ஆஃபர் பார்த்தீங்கன்னா நம்ம விஆர் ஃபேஷன்ல உங்களுக்காகவே கொண்டு வந்திருக்காங்க. பட் இந்த ஆஃபர் உங்களுக்கு திரும்பவும் வராது, இப்பவே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ரம்ஜான் அப்படிங்கறனால எல்லாமே பார்த்தீங்கன்னா கிராண்டான கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வந்திருக்கு. பிளஸ் சைசஸ் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. உங்களுக்காகவே பார்த்தீங்கன்னா பிளஸ் சைஸ்ல நிறைய கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. அதுவும் கிராண்டான கலெக்ஷன்ஸ். அது மட்டும் இல்லாம ஃபீடிங் குர்த்திஸ்லயுமே பாத்தீங்கன்னா நல்ல ஒர்க்கோட உங்களுக்கு கொண்டு வந்திருக்காங்க. இந்த ஆஃபரை கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. சோ பிளஸ் சைஸ்லயுமே பாத்தீங்கன்னா எனக்கு பிராண்டட் கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னா அதுவும் உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. கண்டிப்பா இந்த வீடியோ சேவ் பண்ணிட்டு அப்படியே நீங்க ஷேர் பண்ணிருங்க. சோ இந்த ஆஃபர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு மார்ச் பத்தாம் தேதி வரைக்கும் மட்டும் தான் இருக்கும். ஒரு வாரம் மட்டும் தான் இந்த ஆஃபர் கொடுத்திருக்காங்க. எல்லாமே பாத்தீங்கன்னா செம கிராண்டான கலெக்ஷன்ஸ். முக்கியமா நான் இப்போ சொல்றேன், பிளஸ் சைஸ்க்குன்னு நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. சோ நீங்க பிளஸ் சைஸ் நீங்க எடுப்பீங்க அப்படின்னா கண்டிப்பா உடனே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாம கிட்ஸ்க்கும் கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா ரம்ஜான் அப்படிங்கும்போது கண்டிப்பா கிட்ஸ்க்கும் வேணும் இல்லையா? சோ கிட்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா எட்டு வயசுல இருந்து பதினாறு வயசு வரைக்குமே பாத்தீங்கன்னா கிட்ஸ்க்கான கலெக்ஷன்ஸ் இருக்கு. கண்டிப்பா வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துக்கு பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். சோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா பிளஸ் சைஸ் கலெக்ஷனுங்க. இது எல்லாமே பாருங்க உங்களுக்கு ஃபைவ் எக்ஸ்எல் சைஸ் வரைக்கும் அவைலபிளா இருக்கு. இதுல கலர் ஆப்ஷன்ஸ் கூட இருக்கு. நல்லா கிராண்டா அதுவும் ஃப்ளோர் லென்த் வரைக்கும் இருக்கு. முக்கியமா அதுதான். ஏன்னா இப்ப ரம்ஜானுக்காக எல்லாருமே வந்து கண்டிப்பா கிராண்டா தான் நம்ம வேர் பண்ணுவோம் இல்லைங்களா? அதனால உங்களுக்காகவே முக்கியமா பிளஸ் சைஸ் கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. அப் டு ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்குமே இருக்கு. எனக்கு தெரிஞ்சு சிக்ஸ் எக்ஸ்எல் சிக்ஸ் எக்ஸ்எல் வரைக்கும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாமே பாருங்க உங்களுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா நல்லா grand work, sequins work, thread ஒர்க்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலயுமே பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்டா உங்களுக்கு மேல ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்குங்க. ஸோ இப்போ ஒரு டிசைன் எடுக்கிறீங்கன்னா அதுலயும் பல வெரைட்டிஸ் கலர்ஸ் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. முக்கியமா எல்லாமே ஃப்ளோர் லென்த். இதெல்லாமே கண்டிப்பா உங்களுக்கு இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கிடைக்கவே கிடைக்காது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இதெல்லாமே வெளியே பாத்தீங்கன்னா பிளஸ் சைஸ் வந்து உங்களுக்கு ஐநூறு அறுநூறு ரூபான்னு விற்கிறது. நம்ம விஆர் ஃபேஷன்ல ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி ஒன்லி. இரநூத்தம்பது ரூபாய்க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எந்த கலெக்ஷன் வேணாலும் நீங்க எடுத்துக்கலாங்க. ஸோ நம்ம விஆர் ஃபேஷன் வந்து நீங்க எது பர்ச்சேஸ் பண்ணாலும் ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி மட்டுமே. ஸோ மிஸ் பண்ணிட வேணாம். இதெல்லாமே பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட்ல கீழேயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிராண்ட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. அதுவும் கான்ட்ராஸ்ட்லேயே இருக்கு. ஸோ இதெல்லாமே பாருங்க, ஃபைவ் எக்ஸ்எல் சைஸ். நான் உங்களுக்கு வந்து டவுட்டா இருந்தா இங்கே நீங்க பாத்துக்கலாம். ஃபைவ் எக்ஸ்எல்னு போட்டிருக்கு பாருங்க. ஸோ இப்போ நம்ம பாக்குறது எல்லாமே ஃபைவ் எக்ஸ்எல் தான். எல்லாமே உங்களுக்கு அம்பர்லா குர்த்திஸ் வெளியே வந்து அறுநூறுபா எழுநூறுபான்னு விற்கிறது உங்களுக்கு வெறும் இருநூத்தி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். கலர்ஸ் பாருங்க, டிசைன்ஸ் பாருங்க, ஏகப்பட்டது இருக்கு. ஸோ இது ரம்ஜானோட ஃபர்ஸ்ட் சேல் அப்படிங்கறனால நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ கண்டிப்பா வந்து பர்ச்சேஸ் பண்ணிருங்க. ஏன்னா அதுக்கப்புறம் கலெக்ஷன்ஸ் முடிஞ்சிடும். முடிஞ்சிருங்கிறத விட இதே கலெக்ஷன்ஸ் இருக்காது, வேற வேற கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு மாறி மாறி வந்துகிட்டே இருக்கும். ஸோ இது எல்லாமே ஃபைவ் எக்ஸ்எல் தான். ஸோ ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு. இதெல்லாமே பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. செம கிராண்ட் ஒர்க். ஸோ இதுல எல்லாமே பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஹெவி ரயான் ஃபேப்ரிக்ல நல்ல ஒரு பிரிண்ட்ல கொடுத்துருக்காங்க. ஸ்லீவ்லயும் சரி கான்ட்ராஸ்ட், கீழேயும் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் ஒர்க் வந்துரும். ஸோ இதெல்லாமே பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஃபிளேரோட அம்பர்லா கட்டுங்க. சைடு ஆப்ஷன் இருக்கு, not options கொடுத்துருக்காங்க. மேல பாத்தீங்கன்னா சீக்வன்ஸ் ஒர்க். ஓகேங்களா? இதுலயே வந்து டிசைன்ஸ் இருக்கு. இது எல்லாமே நல்ல ஒரு ஹெவி ரயான்ல ஃபிளேர் பாருங்க, எவ்வளவு பெரிய ஃபிளேர். இது எல்லாமே உங்களுக்கு up to five X L size வரைக்கும் அவைலபிளா இருக்கு. அப் டு ஃபைவ் எக்ஸ்எல்ங்க. இதெல்லாமே பாத்துக்கோங்க. ஏன்னா பிளஸ் சைஸ்ல நிறைய பேர் கேட்பீங்க. ஸோ உங்களுக்காகவே இந்த ரம்ஜானுக்கு அப்டேட் பண்ணிருக்காங்க full and full plus size collections. So இதெல்லாமே பாருங்க, ரொம்ப அழகா இருக்குங்க. கண்டிப்பா சான்ஸே இல்ல. நீங்க வெளியில போய் கேட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி பிளஸ் சைஸ் கலெக்ஷன்ஸ் மினிமமே பாத்தீங்கன்னா அறுநூறு ரூபாய்க்கு மேலதான் இருக்கும். பட் நம்ம விஆர் ஃபேஷன்ல எப்பவுமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியான ரேஞ்சில தான் கொடுப்பாங்க மக்களுக்காகவே. ஸோ இந்த தடவையும் பாத்தீங்கன்னா வெறும் இருநூத்தி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். அறுநூறு எழுநூறு ரூபான்னு விற்கிறது நம்ம விஆர் ஃபேஷன்ல ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி. இது எல்லாமே நல்ல ஃபிளேர் இருக்கு. சைடு not ஆப்ஷனோட கொடுத்துருக்காங்க. ரொம்ப கம்ஃபர்ட்டாவும் இருக்கும். கிளாத்தும் பாத்தீங்கன்னா செம சூப்பரா இருக்குங்க. கலர்ஸ் பாத்தீங்கன்னா லைட் கலர்ஸ் இருக்கு, டார்க் கலர்ஸ் இருக்கு, பேஸ்டல் கலர்ஸ் வேணும் அப்படின்னா கூட பேஸ்டல் கலர்ஸ் இருக்கு. இதெல்லாம் பாருங்க, செம கிராண்டா இருக்கும். நல்ல ஒரு கோல்டன் பிரிண்ட்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து இந்த கலெக்ஷன்ஸ் பாருங்க. ஸோ இதெல்லாமே பாத்தீங்கன்னா பிராண்டட் அம்பர்லாலே பாத்தீங்கன்னா பிராண்டட் கொடுத்துருக்காங்க. ஸ்லீவ் ஆப்ஷன் எல்லாம் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. இங்க பாருங்க, இதெல்லாம் பிரீமியம் குவாலிட்டி. ஸோ இது எல்லாமே கண்டிப்பா வெளியே மினிமம் செவன் ஹண்ட்ரட் விற்பாங்க. உங்களுக்கு வந்து இங்க மேல இருந்து கீழே எண்டு வரைக்கும் பட்டன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஆக்சுவலா சிக்ஸ் எக்ஸ்எல் சைஸ் பிராண்டட் அப்படிங்கும் போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிராண்டட்னா ஒரு சைஸ் நம்ம கம்மியாவே வேர் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாமே எது எடுத்தாலும் இருநூத்தி ஐம்பது ரூபாய், சான்ஸே இல்லை. டக்குன்னு வந்து அள்ளிட்டு போயிருங்க. ஏன்னா திரும்பவும் இந்த சேல் வராது சொல்லிட்டாங்க. ஸோ இதுதான் வந்து லாஸ்ட் சேலு. ஏன்னா இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் இந்த ரேட்டு கொடுக்கறது இதுதான் கடைசி டைம். ஸோ மிஸ் பண்ணாம வந்து அள்ளிக்கோங்க. அடுத்தது இங்க பாருங்க. ஸோ இதுலயும் உங்களுக்கு பிராண்டட் தான். Up to plus size collection வரைக்கும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இதெல்லாமே பாருங்க. ஸோ நெக்ஸ்ட் இதெல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபீடிங் குர்த்தி. சைட்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜிப்பு நல்ல லென்த்தியா கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த லாஸ்ட்ல இருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் ஜிப் கொடுத்துருக்காங்க. பட் அதுவுமே பார்த்தீங்கன்னா இன்விசிபிள் தான், உங்களுக்கு ஜிப் இருக்க மாதிரியே தெரியாது. அதுவும் நல்ல கிராண்ட் ஒர்க்கு கான்ட்ராஸ்ட்ல கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே ஃபீடிங் குர்த்திஸுங்க. இதில் up to double X L size வரைக்கும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இதெல்லாமே பாருங்க, கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு அதுவும் ஃபீடிங் குர்த்தியில இவ்வளோ கிராண்டா ஒர்க்கோட இரநூத்தம்பது ரூபாய்க்கு யாருமே தரமாட்டாங்க. நான் சொல்லவே வேணாம், விஆர் ஃபேஷன் அப்படின்னாலே நீங்க வெளியே கம்பேர் பண்ணும்போது இங்க பல மடங்கு கம்மியாக தான் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால இந்த ரம்ஜான் சேலையும் மிஸ் பண்ணிட வேணாம். அதனால தான் நான் இவ்வளோ தூரம் சொல்றேன், இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. இங்க பாருங்க, கான்ட்ராஸ்ட்ல ரொம்ப அழகா இருக்கு. ஸோ இப்போ நீங்க ஃபீடிங் மதரா இருக்கீங்க, இல்லை இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்கன்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. இந்த ரேட்டுக்கு கிடைக்காது. பொதுவாகவே ஃபீடிங் குர்த்தி அப்படின்னு எடுத்தாலே மினிமமா ரொம்ப சிம்பிளா எடுத்தீங்கன்னாலே வெளியே ஐநூறு ரூபாய்க்கு விற்கிறாங்க. பட் இவ்வளோ கிராண்டான ஒர்க்ல உங்களுக்கு வெறும் இரநூத்தம்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இதெல்லாம் பாருங்க, ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி. எந்த ஃபீடிங் குர்த்தி எடுத்தாலும் சரி இரநூத்தம்பது ரூபாய் மட்டும்தான். செம சூப்பரா இருக்கு. நான் வந்து ரேட்டே சொல்ல வேணாம், நீங்க எது வேணாலும் எடுத்துக்கோங்களேன், ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி மட்டும்தான். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா அம்பர்லா குர்த்தி வித் ஷாலுங்க. நல்ல ஃபிளேரோட உங்களுக்கு அம்பர்லா குர்த்தி வித் ஷாலும் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்டா வந்துடும். ஷால் எல்லாமே பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட்ல கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த அம்பர்லால குர்த்திலுமே பார்த்தீங்கன்னா மேலே வந்து சீக்வன்ஸ் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே எது எடுத்தாலும் சரி umbrella kurti with shawl just two fifty தான். இது கண்டிப்பா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். குர்த்தி மட்டுமே வெளியே வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறு அறுநூறு ரூபாய் விற்கிறாங்க. பட் ஷாலோடய வெறும் இரநூத்தம்பது ரூபாய் மட்டும்தாங்க. இதெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. குவாலிட்டி சூப்பரா இருக்கு. நல்லா உங்களுக்கு பாத்தீங்கன்னா திக் ஃபேப்ரிக்ல கொடுத்துருக்காங்க. ரேயான்லயே பாத்தீங்கன்னா நல்ல ஃபேப்ரிக்ல இருக்கு. ஸோ இது எது வேணாலும் எடுத்துக்கோங்க. இது வந்து மார்ச் பத்து வரைக்கும் தான் இந்த ஆஃபர் இருக்கும். ஸோ அதனால மிஸ் பண்ணிட வேணாம். ஸோ இதெல்லாம் பாருங்க, ரொம்ப அழகா இருக்குங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா M to double X L size வரைக்கும் அவைலபிளா இருக்கு. ஸோ இது வந்து பாருங்க, உங்களுக்கு இந்த மாதிரி ஒர்க் வந்துரும், வித் ஷாலும் வந்துரும். நீங்க லெகினோ ஆங்கிள் ஃபிட்டோ பிளாசோ எது வேணாலும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். வெறும் இரநூத்தம்பது தான். இதுல எவ்வளவு கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு பாருங்க. நீங்க வீடியோல பாக்குற கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னா கண்டிப்பா டேரக்டா வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா டெய்லியுமே பாத்தீங்கன்னா ரெண்டு மூணு தடவை கலெக்ஷன்ஸ் அப்படியே உங்களுக்கு மாறிட்டே இருக்கும். இதெல்லாமே பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. பிளாக்லயே பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் ஐவரி கலர் ஷால். இது பாருங்க, பிளாக் அண்ட் ஒயிட்ல கொடுத்துருக்காங்க. செம சூப்பரா இருக்கு. ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி மட்டுமே. ஸோ இதெல்லாமே பாருங்க, இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு not option கொடுத்துருக்காங்க. இங்க வந்து சீக்வன்ஸ் ஒர்க்கும் உங்களுக்கு இருக்கு. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா லைட் லாவெண்டர் கலர், அதுலயே பாத்தீங்கன்னா டார்க் ப்ளூல உங்களுக்கு ஷால் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் கலர் சூப்பரா இருக்குங்க. இதெல்லாம் கண்டிப்பா இருநூத்தம்பது ரூபாய்க்கு கிடைக்காது. ஸோ அதனால நீங்க சீக்கிரமா வாங்க. எந்த அம்பர்லா குர்த்தி வித் ஷால் எடுத்தாலும் ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி தான். இதுலயும் பாருங்க. ஸோ சைசஸ் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா இதுல வந்து M to double X L size வரைக்குமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இதுல எது வேணாலும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாருங்க. ஃபேப்ரிக் நல்லா திக்கா இருக்குங்க. காட்டன்ல இருக்கு, ரயான்ல இருக்கு. ஸோ இதுலயுமே ஹெவி ரயான்ல கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே டபுள் எக்ஸ்எல் சைஸ் வித் ஷாலோடவே கொடுத்துருக்காங்க. வெறும் இரநூத்தம்பது ரூபாய் சான்ஸே இல்லை, எங்கேயுமே இந்த ரேட்டுக்கு கிடைக்காது. அதனால டக்கு டக்கு டக்குன்னு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.
கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்கு. எல்லாமே பாருங்க. நீங்க வந்து ஆஃபீஸ்க்கு போறீங்க இல்லை காலேஜ் போறீங்க அப்படின்னா தாராளமாக நீங்க இதை எடுத்துக்கலாம். ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்றீங்கன்னா நாலு செட்டு நீங்க எடுத்துக்கலாங்க. ரொம்ப அழகா இருக்கு. ஷாலே வெளியில எல்லாமே பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஷால்ஸ் வெளியே கண்டிப்பா ஒரு எண்பது ரூபாய் தொண்ணூறு ரூபாய் அந்த மாதிரி ரேட்ல வரும். பட் நம்ம விஆர் ஃபேஷன்ல ஷாலும் அம்பர்லா குர்த்தியோட சேர்த்தியுமே வெறும் இரநூத்தம்பது ரூபாய் தான். ஸோ இதுலயே உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் டிசைன்ஸ் இருக்கு. இந்த ஒயிட் எல்லாம் பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கு. கான்ட்ராஸ்டா பாட்டம் போட்டீங்கன்னா இன்னும் செமையா இருக்கும். எந்த அம்பர்லா குர்த்தி எடுத்தாலும் வித் ஷாலோட டூ ஃபிஃப்டி தான். ஸோ இது மார்ச் பத்து வரைக்கும் தாங்க இந்த ஆஃபர் இருக்கும். அதனால நீங்க டக்கு டக்குன்னு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது எல்லாமே இந்த ரேட்டுக்கு கண்டிப்பா கிடைக்காது, மிஸ் பண்ணிட வேணாம். ரொம்ப அழகா இருக்கு. கலர் ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்கு, சைசஸ் கூட இருக்கு, M to double X L. So இது மட்டும் இல்லாம உங்களுக்கு பிராண்ட் எல்லாமே பாத்தீங்கன்னா அப் டு ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இதெல்லாமே பாருங்க, அவாசா பிராண்டு, உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்லீவ் ஒர்க்கு. இதெல்லாம் ப்ளஸ் சைஸ். ப்ளஸ் சைஸ்லேயே பார்த்தீங்கன்னா பிராண்டட் கலெக்ஷன்ஸ் வெறும் இரநூத்தம்பது ரூபாய். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நீங்களே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஒரு டபுள் எக்ஸ்எல் சைஸ் எடுத்தாலே வெளியே வந்து ஐநூறுரூபா ஐநூற்றம்பது ரூபான்னு விற்கிறாங்க. But plus size up to five X L வரைக்குமே உங்களுக்கு ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி. பார்த்துக்கோங்க. ஃபைவ் எக்ஸ்எல் பிராண்டட் குர்த்தியில் ஃபைவ் எக்ஸ்எல் சைஸ் வெறும் இரநூத்தம்பது ரூபாய். சான்ஸே இல்லை. இது ஆக்சுவலாக சிக்ஸ் எக்ஸ்எல் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. இதுக்கு ஒயிட் பாட்டமோ இல்ல டார்க் கிரீன் பாட்டம் போட்டீங்கன்னா அவ்வளோ அழகா இருக்கும். மிஸ் பண்ணாம டக்குன்னு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. கலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து நோ யூஸ். அதனால நான் அதனால தான் இவ்வளோ தூரம் சொல்றேன், சீக்கிரமா வாங்க சீக்கிரமா வாங்க அப்படின்ட்டு. ஸோ அப்படியே இந்த லைன் வரீங்கன்னா உங்களுக்கு கிட்ஸ்க்கான கலெக்ஷனுங்க. ஏன்னா இப்போ ரம்ஜான் அப்படிங்கும் போது கிட்ஸும் நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணுவாங்க இல்லையா, அதுவும் செம்ம கிராண்டா கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் பாருங்க, இங்க வந்து பாருங்க எவ்வளவு ஹெவி ஒர்க் கொடுத்துருக்காங்கன்னு. இதெல்லாம் பிராண்டட். ஸோ ஸ்லீவ்லேயும் இருக்குது. கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கான்ட்ராஸ்டில் கொடுத்துருக்காங்க. இதில் சைஸஸ் எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஏஜ் வைஸ் கொடுத்துருக்காங்க. எட்டு வயசுலேருந்து பதினாறு வயசு வரைக்கும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் பாருங்க, நைரா கட்டு கிட்ஸுக்கு. ஸோ ரொம்ப அழகாக இருக்குது. ஒர்க் செம கிராண்டு. எல்லாமே உங்களுக்கு பிராண்டட். கிட்ஸுக்கு எல்லாமே பிராண்டட் கலெக்ஷன் தான். சைட் not option கூட இருக்குங்க. கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு. சைஸ் நான் சொன்ன மாதிரி எட்டு டு பதினாறு வயசு வரைக்கும் அவைலபிளா இருக்கு. இதெல்லாம் குட்டீஸ்க்கு எடுத்துக்கோங்க. ஏன்னா கிட்ஸுக்கு வந்து ரேரா தான் கிடைக்கும் நம்ம விஆர் ஃபேஷன்ல. ஸோ அதுவும் ப்ரைஸ் ரொம்ப ரொம்ப கம்மியா சிக்கன் கறி ஒர்க்ல கொடுத்துருக்காங்க ஃபுல்லா. இது எது எடுத்தாலும் சரி இரநூத்தம்பது வித் பெல்ட் ஆப்ஷனோட கொடுத்துருக்காங்க. பாருங்க, வித் பெல்ட்டோட வந்துரும். இதுவும் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பேஸ்டல் கலர்ல சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஸோ ரம்ஜான் கலெக்ஷன் செம சூப்பரா வந்திருக்கு. இதெல்லாம் டிஜிட்டல் பிரிண்ட்ல இந்த ரேட்டுக்கு கண்டிப்பா கிடைக்காதுங்க, அதுவும் இந்த ஃபேப்ரிக்ல. ஸோ இதெல்லாம் மிஸ் பண்ணிட வேணாம். ஃபுல் அண்ட் ஃபுல் கிட்ஸுக்கு நம்ம பாக்குறது எல்லாமே கிட்ஸுக்கு. அதுவும் just two fifty, eight to sixteen years வரைக்கும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இதுவும் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. எல்லாமே நல்லா இருக்கு, எதையுமே நம்ம குறை சொல்ல முடியாது. ஸோ இதே பேட்டர்ன்ல உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸ் நிறைய கொடுத்துருக்காங்க. குட்டீஸ்க்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணிருங்க. இதுவும் பாருங்க, பேஸ்டல் கலர் not option இருக்குங்க. இப்படி சைட்ல கூட நீங்க டைட் பண்ணிக்கலாம். ஸோ அப்படியே இந்த சைடும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி சைட் சைடு நீங்க ஃபிட்டிங்காக போட்டுக்கலாம் குட்டீஸ்க்கு. இது டிஜிட்டல் பிரிண்ட்ல நல்ல சூப்பரான ஃபேப்ரிக். ஃபேப்ரிக் நம்ம குறைய சொல்ல முடியாது, செம ஃபேப்ரிக்ல கொடுத்துருக்காங்க. நைரா கட், அதுக்கப்புறம் அம்பர்லா கட்ல கிட்ஸுக்கு அவைலபிளா இருக்கு. வித் பெல்ட்டோடவும் இருக்கு.
டக்குன்னு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம விஆர் ஃபேஷனில் கலெக்ஷன்ஸ் பார்த்துருப்பீங்க. எல்லாமே எது எடுத்தாலும் சரி இரநூத்தம்பது ரூபாய் தான். என்னென்ன கலெக்ஷன் உங்களுக்கு திரும்ப சொல்லிடுறேன். ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ளஸ் சைஸ்க்கு நிறைய கொண்டு வந்திருக்காங்க. Upto five X L வரைக்கும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ரம்ஜானோட ஃபர்ஸ்ட் சேல். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பிராண்டட் குர்த்திஸ் இருக்கு, அம்பர்லா குர்த்தி வித் ஷால் இருக்கு, ஃபீடிங் குர்த்திஸ் இருக்கு. பிராண்டட் அம்பர்லாலே இன்னும் நல்லா ஹெவி ஃபேப்ரிக்ல கொண்டு வந்திருக்காங்க. குட்டீஸ்க்கு மெயினாக கொண்டு வந்திருக்காங்க. எட்டு வயசுல இருந்து பதினாறு வயசு வரைக்கும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. டேரக்டா வாங்க, வந்து அள்ளிட்டு போயிருங்க. ஏன்னா இந்த ப்ரைஸ்க்கு கண்டிப்பா கிடைக்காது. உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், நான் சொல்லவே வேணாம். ஏன்னா ரெகுலரா நம்ம வீடியோஸ் போட்டால் ஃபுல் அண்ட் ஃபுல் மக்கள் கூட்டம் வந்துடும். நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிருக்கீங்க. ஸோ இந்த தடவையும் மிஸ் பண்ணாமல் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் இதுதான் லாஸ்ட் சேல். அதனால இதை சீக்கிரமா வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த தடவை இந்த மாதிரி வராது, அதனால தான் சொல்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துக்கு பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படின்னா போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு அடுத்த நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.